யோகினி ஏகாதசி என்பது இந்து மதத்தில் விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஏகாதசி விரதமாகும். இது ஒவ்வொரு வருடமும் ஆஷாட மாதம், தமிழ் ஆனி மாதம், கிருஷ்ணபக்ஷத்தில் தேய்பிறை வரும் ஏகாதசி திதியில் அனுசரிக்கப்படுகிறது. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள் என்பதால் ஏகாதசியுடன் சனிக்கிழமை இணைவது இந்த விரதத்தை மேலும் சிறப்புக்குரியதாக்குகிறது. பிரம்மாண்ட புராணத்தில் யோகினி ஏகாதசியின் முக்கியத்துவத்தை விளக்கும் ஒரு கதை கூறப்படுகிறது. பூலோகத்தில் இருந்த அலகாபுரி நகரின் அரசராகிய குபேரனின் தோட்டத்தை பராமரிக்கும் பணியில் ஹேமமாலி என்ற யக்ஷன், ஒரு வகை தேவன், இருந்தார்.
இவன் தனது மனைவி சுரூபவதை மீது தீராத அன்பு கொண்டவர்.
ஒரு நாள் குபேரனின் பூஜைக்காக மலர்களை பறித்துச் செல்லும் நேரம் வந்தும் ஹேமமாலி தன் மனைவியுடன் இன்பமாக நேரம் செலவிட்டு தனது கடமையை முற்றிலும் மறந்துவிட்டான். குபேரன் ஹேமமாலியின் வருகைக்காக வெகுநேரம் காத்திருந்து நைவேத்தியத்திற்கான மலர்கள் வராததால் கடும் கோபமடைந்தார்.
என்ன நடந்தது என்று விசாரிப்பதற்காக தன் காவலனை அனுப்பி காரணம் கேட்டார். காவலன் சென்று பார்த்தபோது ஹேமமாலி தனது மனைவி சுரூபவதியுடன் காதல் லீலைகளில் ஈடுபட்டிருந்ததைக் கண்டான். அவன் குபேரனிடம் திரும்பி வந்து நடந்ததை அப்படியே சொன்னான். அரசன் குபேரன் அளவு கடந்த சினம் கொண்டு ஹேமமாலியை அழைத்து, நீ காமவசப்பட்டு எனது பணியான மலர் கொண்டு வரும் கடமையை மறந்ததால் உனக்கு மிகவும் கொடிய 18 வகையான குஷ்டரோகங்கள் பீடிக்கட்டும். உன்னுடைய அழகிய யக்ஷ உருவம் மாறி நீ பூவுலகில் அவமானத்துடன் விழுந்து கடுமையான துன்பங்களை அனுபவிப்பாய். ஒரு கணமும் சௌகரியமின்றி உன் உடல் முழுவதும் புழுக்கள் நெளிய நோயின் கொடுமையால் துடித்து மரணம் உன் கண்ணுக்குப் புலப்படாமல் வேதனைப்படுவாய் என்று சாபமிட்டார்.
குபேரனின் சாபத்தின் விளைவாக ஹேமமாலி நொடிப்பொழுதில் தனது அழகிய யக்ஷ உருவை இழந்து நோய்வாய்ப்பட்டு உடல் முழுவதும் கொடிய புண்கள் பெருக அழகாபுரியை விட்டு பூவுலகில் வீழ்ந்தான். உணவும் நீரும் கிடைக்காத அடர்ந்த காட்டில் இரவும் பகலும் நோயின் வலியால் துடித்து கடுமையான வெயில் மற்றும் குளிரில் அவதிப்பட்டான்.
வலியால் அலறிய போதும், தனது நிலையை எண்ணிக் கதறிய போதும் ஹேமமாலி சிவபெருமான் மீதான தனது ஆழ்ந்த பக்தியை மட்டும் இழக்கவில்லை.
அவன் சிவபெருமானின் நாமங்களை விடாமல் உச்சரித்துக் கொண்டே இருந்தான். பல நாட்கள் அலைந்து திரிந்து உடல் மெலிந்து உயிர் போகும் நிலையில் இறுதியில் இமயமலையில் உள்ள மார்க்கண்டேய மகரிஷியின் புண்ணிய ஆசிரமத்தைக் கண்டான். அங்குள்ள மார்க்கண்டேயரின் தவ சக்தியையும் அவர் வெளிப்படுத்திய தெய்வீக ஒளியையும் கண்டு வியந்த ஹேமமாலி தன் நோயின் கொடுமையையும் சாபத்தின் காரணத்தையும் பற்றி முறையிட்டான். ஹேமமாலியின் பரிதாபமான நிலை கண்டு மார்க்கண்டேயர் பெருமிரக்கம் கொண்டார்.
அவர் தன் ஞான திருஷ்டியால் ஹேமமாலியின் கடந்த கால வினைகளையும் சாபத்தின் காரணத்தையும் அறிந்து கொண்டார்.
மார்க்கண்டேயர் ஹேமமாலியிடம், மகனே, நீ ஆஷாட மாதத்தின் தேய்பிறையில் வரும் யோகினி ஏகாதசி அன்று விதிமுறைப்படி உபவாசம் இருந்து விரதத்தை கடைப்பிடித்தால் மகாவிஷ்ணுவின் பேரருளால் உன் சாபம் நீங்கி மீண்டும் உன்னுடைய பழைய அழகிய உருவையும் இழந்த சுகபோகங்களையும் சக்தியையும் பெறுவாய் என்று அருளினார். மார்க்கண்டேயர் யோகினி ஏகாதசி விரதத்தின் அனைத்து விதிகளையும் அதன் பலன்களையும் ஹேமமாலிக்கு விரிவாக எடுத்துரைத்தார். மார்க்கண்டேயர் சொன்னபடியே ஹேமமாலி யோகினி ஏகாதசி விரதத்தை முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் மேற்கொண்டான்.
விரதத்தின் பலனால் அவன் சாபம் நீங்கப் பெற்று தன் பழைய அழகிய யக்ஷ உருவைப் பெற்று அனைத்து நோய்களிலிருந்தும் விடுபட்டான்.
அவன் மீண்டும் அலகாபுரிக்கு திரும்பி தனது மனைவி ஸ்வரூபவதியுடன் சந்தோஷமாக வாழலானான்.
இந்த கதை யோகினி ஏகாதசி விரதம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது என்பதையும், விஷ்ணுவின் கருணை பக்தர்களுக்கு எவ்வாறு எல்லாவித துன்பங்களிலிருந்தும் விடுதலை அளிக்கும் என்பதையும் உணர்த்துகிறது. யோகினி ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதால் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஹேமமாலி குணமடைந்த கதை கூறுவது போல இந்த விரதம் தீராத உடல் நோய்களை தீர்க்கும் சக்தி வாய்ந்தது. தீராத நோய்களால் அவதிப்படுபவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இந்த விரதம் பிறப்பிறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு இறைவனின் திருவடிகளை அடைய உதவும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் விஷ்ணு பகவானை மனமுருகி வழிபட்டு விரதம் இருந்தால் வாழ்வில் மகிழ்ச்சி, செல்வ வளம், குடும்ப ஒற்றுமை, நல்ல குழந்தைகள் என அனைத்து நன்மைகளும் கிட்டும். யோகினி ஏகாதசி அன்று விரதமிருப்பது 88,000 பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்த புண்ணியத்தை வழங்கும் சக்தி கொண்டது என்று பத்ம புராணம் கூறுகிறது. இந்த விரதத்தை கடைபிடிக்க தசமை ஏகாதசிக்கு முந்தைய நாள் அன்று ஒருவேளை மட்டும் உணவு உண்ண வேண்டும். ஏகாதசி நாளில் முழுமையாக உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும்.
விஷ்ணுவின் நாமங்களை உச்சரித்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது சிறப்பு. பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுவது மிகவும் உகந்தது. விஷ்ணுவின் நாமம் மந்திரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் விஷ்ணவே நமஹ. பொருள்: நான்கு வேதங்களின் தலைவனும் எல்லா உயிர்களிலும் உறையும் பரம்பொருளுமான வாசுதேவனுக்கு என் வணக்கங்கள்.
விஷ்ணுவுக்கு என் வணக்கங்கள்.
துளசி இலைகள் இல்லாமல் பெருமாள் நைவேத்தியத்தை ஏற்க மாட்டார் என்பதால் நைவேத்தியத்தில் துளசி இலைகளை மறக்காமல் சேர்க்க வேண்டும். துவாதசி ஏகாதசிக்கு அடுத்த நாள் அன்று சூரிய உதயத்திற்குள் நீராடி துளசி தீர்த்தம் அருந்தி பின்னர் பாரணை விரதம் முடிக்கும் உணவு உண்ண வேண்டும். அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவற்றை உணவில் சேர்ப்பது நல்லது.
யோகினி ஏகாதசி விஷ்ணு பக்தர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விரத நாளாகும்.
இது பக்தர்களின் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி பாவங்களில் இருந்து விடுபட்டு இறைவனின் அருளைப் பெற வழிவகுக்கிறது.